ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. சரி, இந்த காலையிலேருந்து நம்ம வந்து ஆவலன்னு வெயிட் பண்ணதுல ஒரு ப்ரொமோ. ஸோ பிக் பாஸ் வந்து காலையில் ஒரு ப்ரொமோ போட்டு அப்படியே விட்டுட்டே இருப்பாங்க. எப்போ நடக்கும், எப்போ சண்டை, எப்போ சண்டை பார்த்துட்டே இருந்தோம். நிறைய பேரை கமெண்ட் போட்டிருந்தீங்க, எப்போ தான் ப்ரோ அந்த ச- சண்டை ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிருந்தீங்க. அந்த சண்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களை, எங்கே சண்டை ஸ்டார்ட் ஆச்சு, முடிஞ்சிச்சா முடியலையா, ஸோ யார் மேலே தவறு, இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே வந்து என் வீடியோ வந்து பல பேர் சேரும். சின்ன உதவி பண்ணுங்கள் மக்களே. ஸோ இந்த லைவ்ல வந்து அந்த வீடியோ பார்த்தாங்க, இப்போ தான் பார்த்தேன். ஸோ என்ன நடந்துச்சுன்னா வந்து நம்ம ரம்யா இருக்காங்களா, ஸோ ரம்யா சிவனேன்னு தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்க்கு முடிஞ்சிச்சு. அந்த நெக்லஸை வந்து விக்ரம் இல்லை, இவங்க சுபிக்ஷா வந்து அந்த நெக்லஸ் வந்து ஒரு நெக்லஸ் அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ இந்த இது இந்த டாஸ்க் இருக்குல்ல, பிக் பாஸ் ஒரு முட்டை பால் டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க் முடியும் போது விக்ரம் என்ன பண்ண, அந்த டீம் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி வந்து அந்த நெக்லஸ் எடுத்துட்டு ஸோ பிரஜன் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, அந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அந்த நெக்லஸ் வந்து இன்னொரு நெக்லஸ் சபரி எடுத்திருக்காரு. அதை தவிர்த்து வந்து ஸோ எல்லாருமே வந்து லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சு நம்ம ரம்யா வந்து சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. அங்கே ஒருவங்கள ரம்யா வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண சொல்லி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. அந்த நெக்லஸ் பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்லஸ் யார் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்கன்றது எனக்கு தெரில பிக் பாஸ். ஸோ இதுவுமே எனக்கு எனக்குமே புதுசுன்ற மாதிரி சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம பார்வதி வந்து அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டாபிக் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எடுத்து தவறு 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 மாதிரி அவங்க டாபிக் எடுத்தாங்க. அந்த டாபிக் எடுத்தோன்னா ரம்யாவும் சொல்லிட்டு இருக்கம்மா, நான் வந்து இந்த விஷயத்த வந்து நான் வந்து நான் எனக்கு கிரெடிட்டாக நான் பேசலை, ஸோ நீ சொன்னதாக தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன், நம்ம டீம் தான் நம்ம டீமுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம கமருதீன் அப்படி எழுந்துட்டார். அவர் எழுந்த வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கமருதீன் எழுந்துட்டார். எழுந்துட்டு ஒரு விஷயத்த பேச வந்தார். அதுக்குள்ளே அந்த ரம்யாலே உட்கார்றா உட்கார்றாடுனோன்னே அவங்க ரெண்டு பேரும் ஈகோ கிளாஷ் ஆச்சு. அந்த ஈகோ கிளாஷ் ஆனோடனே கமருதீனுக்கும் மற்றும் வந்து இவருக்கும் திவ்ய ரம்யாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து கமருதீன் சார் நீ எப்படி என்ன வாடா போடலாம் கூப்பிடலாம் மாதிரி அவங்க கேட்குறது கரெக்டான பாயிண்ட்டு. ஸோ ரம்யா என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஹைப்பில் இருந்தேன், அதனால் வந்து உன்னை வந்து தெரியாமல் டான் கூப்பிட்டேன், டான் கூப்பிட்றது தப்பு கிடையாது, நான் உன்னை நிறைய வாட்டி கூப்பிட்ருக்கேனே அந்த மாதிரி அந்த ஒரு கான்வர்சேஷன் போகும்போது கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, நீ டான் கூப்பிட்டேன்னு தப்பு கிடையாது, நீ ஃப்ரெண்டாக கூப்பிட்டியா தலையாக கூப்பிட்டியா, தலையாக இருந்தானா எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஃப்ரெண்டாக இருந்தா நான் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன். அவர் சொன்னது கரெக்டான ஒரு பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து ரம்யா என்ன பண்ணுறாங்க, ஓகே நீ சொல்கிறது கரெக்டு தான் அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்வதி வந்து கத்திட்டே இருக்காங்க, அந்த பாயிண்ட் நான் தான் சொன்னேன், அந்த பாயிண்ட் நான் தான் சொன்னேன், ஸோ இது வந்து தப்பு இவங்க எடுத்தது அது மாதிரி அவங்க கத்திட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு பக்கம் பார்த்தா திவ்யா திவ்யா திடீர்னு டென்ஷன் ஆகிட்டு வெளில போய் கத்திட்டு இருக்காங்க. யார்கிட்ட, பிரஜன் கிட்ட போய் கத்திட்டு இருக்காங்க. ஸோ அவன் எப்படி வந்து கமருதீன் வந்து இது ரம்யா வந்து வாடி பொடின்னு கூப்பிடலாம், ஸோ எப்படி அவன் கூப்பிட்டான், இதெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பிரச்சனை கூட்டின்னு போயிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ பிரஜன் எவ்வளோ சொன்னார்மா, விடுமா சரிம்மா ஓகேம்மா, இல்லை நான்லாம் அப்படிலாம் விட மாட்டேனா, நீ அவன் எப்படி நான் அவன் பேசுவான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. அப்படியே கத்திட்டு அப்படியே உள்ளே வரும்போது ரம்யாவுக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன், பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து கொஞ்சம் பேர் வந்து ஷார்ட் அவுட் பண்ணாங்க, கொஞ்சம் பேர் ஷார்ட் அவுட் பண்ணல. இந்த கான்வர்சேஷன் போகும்போது ஸோ ஆக்சுவலி இந்த பிரச்சனை வந்து திவ்யா சைடு தான் என்ன கேட்டால் பிரச்சனை. கமருதீன் ரம்யாவுக்கு ஒரு கான்வர்சேஷன் போகுது, ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேர் திவ்யாவுக்கு கமருதீன் ரம்யாவுக்கு ஒரு கான்வர்சேஷன் போகுது, அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. பட் திவ்யா எமோஷன் ஆகிட்டு அவள் எப்படி வந்து தலையை வந்து அந்த மாதிரி சொல்லலாம், வாடி பொடின்னு கூப்பிடலாம், என்ன சொல்லலாம் அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. கமருதீன் கேட்குறமா, இது எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை, நீ ஏன் நடுவில் வரேன்னு கேட்டது, இல்லை தலையை வந்து நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன், ஸோ தலை பற்றி நீ எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அப்படியே ஒரு கான்வர்சேஷன் அப்படியே உருவாயிடுச்சு. அப்படியே புயல் மாதிரி பெருசாக உருவாயிடுச்சு. பெருசாக உருவாகிட்டு ஸோ பிரஜன் என்ன பண்ணாருன்னா, இவர் கமருதீனை விடு விடுன்னு சால்வ் பண்ணி ரெண்டு பேரும் வந்து சாண்ட்ரா வந்து ஒரு பக்கம் திவ்யா இது பண்ணுறாங்க, பிரஜன் வந்து கமருதீனை சால்வ் பண்ணும்போது திடீர்னு பிரஜனை பற்றி, பிரஜன் நீ என்ன பண்ணுறீங்க, ஏன் அந்த மாதிரி தான் பண்ணுறீங்க, நீ எனக்கு தானே சப்போர்ட் பண்ணும், அவனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கத்திட்டு இருந்தாங்க. பிரஜன் பார்த்துட்டே இருந்தான். பிரஜனம்மா நீ ஏன் அவங்க கேட்கல இவங்க கேட்கலன்னு கத்தின்னு இருக்க, நீ கேட்க வேண்டியதுன்னு கேட்ட, இல்லை நான் கேட்டால் வந்து என்னையும் வந்து அசிங்கமாக திட்டுவான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து நான் அவனை கேட்கலன்றீங்க, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கத்திட்டு இருக்கீங்க, நீ கம்முன்னு இருக்க வந்தானே சொல்லி நம்ம பிரஜனுக்கும் திவ்யாவுக்கும் அந்த ஒரு கான்வர்சேஷன் மறுபடியும் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சா, சண்டை ஸ்டார்ட் ஆனதுல நம்ம கமருதீன்லாம் தெரியும்ல, பயங்கரமாக பேசுவார் அவர். அந்த பயங்கரமாக பேசல பிஞ்சிரும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. கிட்டத்தட்ட திவ்யா வந்து பதினஞ்சு தாட்டி பிஞ்சிருமா, பிஞ்சிரும்னா என்னது, என்ன பிஞ்சிரும், எனக்கு புரியல எனக்கு புரியல எனக்கு புரியலன்றாங்கம்மா, புரியலன்னா விட்டுறமான்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து அந்த கான்வர்சேஷனை வந்து நம்ம பில்டப் பண்ணதே பில்டு பண்ணதே நம்ம திவ்யா அவர்கள் தான். ஏன்னா வந்து கமருதீன் ரம்யாவுக்கும் பிரச்சனை, அது வந்து உன்னை பற்றி எதுவும் சொல்ல, நீ வந்து அட்ரஸ் பண்ணுறது வந்து எல்லாருமே சும்மா இருக்காங்க எல்லாருமே சும்மா இருக்காங்க, அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்வதி கூட இருக்கிறதாலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கமருதீன் டோட்டல் பேரே டேமேஜ் ஆகுது. ஸோ அரோரா கூட இருக்கிற வரைக்கும் ப கமருதீன் ஒரு பிரச்சனையும் வரல. ஸோ திவ்யாவை வந்து சரி பார்வதி கூட வந்து கமருதீன் வந்ததெல்லாம் தய பயங்கரமாக பிரச்சனைகள் வந்து ஒன்றா கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இது வந்து எப்போ வந்து கமருதீன் புரிஞ்சுப்பாரு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த அந்த மேட்ரத்தை ஓரமாக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. திவ்யா வந்து மறுபடியும் வெளியில் போயிட்டு மறுபடியும் பார்வதி கூட வந்து சண்டை போடுறாங்க. பார்வதி நீ எப்படி வந்து கமருதீன் வந்து தள்ளிட்டு போவேன், நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, நீ எப்படி வந்து அவனை சப்போர்ட் பண்ணுவ, இங்கே ஒரு விஷயத்த நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ பாட்டுன்னு வந்து அவனை கூட்டு போயிட்டே இருக்கியே, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காங்க. இது தேவையில்லாத ஒரு பிரச்சனை எனக்கு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனையை வந்து ப்ரமோல போட்டு நம்மளை பயங்கரமாக ஹைப் ஏற்றிட்டு இதை பார்க்கணும் பார்க்கணுன்ற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க. பார்த்தா அது ஒன்றுமே கிடையாது. Divya side full mistake. அவங்க வந்து இதில் வந்து வரவே தேவையில்லை. கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு தலையை வந்து இது பண்ணலாம், பட் அது டேரெக்டாக நீங்கள் கேட்டுக்கலாம். யாருமே கேட்கல யாருமே கேட்கல, எல்லாருக்கும் பயம்தான். திவ்யாவுக்கு என்ன பயமோ அதுதான் எல்லாருக்கும் பயம். கமருதீன் வந்து வார்த்தைகளை பயமாக விட்டுருவார், யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டார். ஃபஸ்ட்டு வார்த்தை விட்டது அப்புறம் தான் யாருன்னு பார்ப்பார். அந்த சுச்சுவேஷனில் இருக்கார். ஸோ இதுதாங்க அந்த பிரச்சனை. மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். வார்த்தையோடு சந்திக்கலாம். நன்றி.